என்னை அன்பு பணிந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க. கொல்லிமலையில ராஜேஷ் வக்கீல் ஐயாவும் இவரு இவங்கெல்லாம் நண்பர்கள், இன்னும் நிறைய அதிகாரிகள்லாம் என்னை வந்து கூப்பிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னாங்க. வந்தேன், பார்த்தேன், என்னால தாங்க முடியல, அவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள வந்து இந்த பூஜை பண்ணிட்டு போனோம். மிக நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. என்ன வேணுமோ அவங்களுக்கு கிடைச்சது கிடைக்குது. அதே விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போன ஆண்டு செஞ்சா அவசரப்பட்டு எல்லாரும் ஒரே மாதிரி போட்டாங்க. பயங்கரமான புகை வந்து அவங்களை எல்லாம் ஒரு கிளப்பு கிளப்பிடுச்சு. இன்னைக்கு அட்வான்ஸா எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம். வர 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 நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், விடிய விடிய செய்யலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த அக்னி ஏன் போடுறோம்னு கேட்டீங்கன்னா, உங்க துஷ்ட சக்தி அத்தனையும் வெளியே மாறிடுது. இதுக்காக இவர் மட்டும் இல்ல பாருங்க, அவர் வயசுக்கு இது செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. இன்னொரு கோயில் போன கட்டினா கட்ட ஆள் ஆளுல அவருக்கு மரணம் ஆயிட்டாரு. உயிர் இருக்கும் போதுதான், உயிர் போன பிறகு எதுவுமே இல்லை. ஆத்மா ஆன்மா செத்து போனாலும் அது என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் முன்னோர்களுக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய நாள் தை அமாவாசை அன்று பிரத்திங்கா தேவி. என்ன செய்வன ஏவல் பில்லி சூனியம் காத்து கருப்பு தெய்வ பிசாசு எது இருந்தாலும் இன்னைக்கு மாறக்கூடிய நாள். எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். நீங்க இந்த எடுத்து காட்டினாதான் உலகத்துக்கு தெரியும். அதுக்காக தான் உங்களை எல்லாத்தையும் கூட்டு வந்தது. இவங்களை கூட பார்த்தது கூட எப்படி பார்த்தாங்க தெரியுமா? வண்டியில பார்த்தாங்க, திருவண்ணாமலை படிச்சவங்க அந்த படிச்சவங்களுக்கு தகுந்த வேலையை பாருங்க. அது சரியில்லை இது சரியில்லைன்னு புறணியை பார்த்து வீண் பம்புகள் வழக்கு பண்ணாதீங்க. கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லோரும் நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கும். வந்து நல்லாட்சி புரிய முருகன் தான் ஆட்சி பண்ணணும். நல்லாட்சி புரிஞ்சாதான் நாடு நகரம் நல்லா இருக்கும். இதனால இந்த நிலை மாறணும்னா உண்மையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, சித்தர்களுடைய ஆட்சி வந்தாதான் காப்பாற்ற முடியும். சித்தனுக்கெல்லாம் சித்தன் பித்தனுக்கு பெற்றாலும் முருகனோட ஆட்சி வரணும், எம்பெருமானோட ஆட்சி வரணும். சக்தியோட அருள் இருந்தாதான் முடியும். அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.